வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனில் கத்திக்குத்து தாக்குதல், சிறுமி ஒருவர் படுகாயம். பாரிஸ் விமானத்தில் பரபரப்பு, சிறுவன் கைது. ஐரோப்பாவில் இளைஞர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உக்ரைன் அதிகாரிகளால் போர்க்கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள ராணுவ வீரர்கள். தீவிரமாக பரவும் கிரேக்க காட்டுத்தீ, நகரங்கள் மற்றும் மருத்துவமனைகளிலிருந்து மக்கள் வெளியேற்றம். போர் அச்சுறுத்தல், பைரூட் மற்றும் டெல் அவிவ் நகரத்துக்கான விமானங்கள் இடைநிறுத்தத்தை நீட்டிக்கும் சுவிஸ். ஐரிஷ் பிரதம மந்திரிக்கு எதிராக உயிர் அச்சுறுத்தல், ஒருவர் கைது. ஜெர்மன் தலைநகரில் பூமிக்கடியில் உருவாக்கப்பட்ட ராட்சத பள்ளங்கள். இனி விரிவான செய்திகள். லண்டனில் கத்திக்குத்து தாக்குதல், சிறுமி ஒருவர் படுகாயம். லண்டனின் லெஸ்டர் சதுக்கத்தில் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட ஒருவரை கைது செய்ததாக பிரிட்டிஷ் போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் பதினோரு வயது சிறுமி காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றும் முப்பத்தி நான்கு வயதான பெண் ஒருவர் சிறிய காயங்களுக்கு இலக்காகினார். குறித்த தாக்குதல் பயங்கரவாதம் தொடர்பானதாக கருதப்படவில்லை என்று போலீசார் கூறினர். இந்த மாத தொடக்கத்தில் கலவரங்களுக்கு பிறகு பிரிட்டனின் போலீஸ் படைகள் அதிக எச்சரிக்கையில் உள்ளன. பாரிஸ் விமானத்தில் பரபரப்பு, சிறுவன் கைது. மொரோக்கோவில் பிரான்சுக்கு வந்தடைந்த விமானம் ஒன்றில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சிறுவன் ஒருவனை காவல்துறையினர் கைது செய்தனர். விமானத்தில் பிரான்சுக்கு வருகை தந்த சிறுவன் ஒருவன் தனது தொலைபேசியில் உள்ள ப்ளூடூத்தில் ஆபத்தான வெடிபொருட்கள் என அர்த்தப்படும் வகையில் என்ஜின் எக்ஸ்ப்ளோசிவ் இம்ப்ரூவைஸ் என பெயர் வைத்துள்ளார். அவரது ப்ளூடூத் பெயர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து விமானத்துக்குள் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விமானத்தில் பயணித்த நூற்று ஐம்பத்து மூன்று பயணிகளும் ஒருவர் ஒருவராக சோதனையிடப்பட்டனர். இறுதியாக குறித்த சிறுவன் கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பயணிகள் அனைவரும் விமானத்துக்குள் தரித்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் இளைஞர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இளம் வயதினரின் உயிருக்கு உலை வைக்கும் மிக ஆபத்தான காய்ச்சல் ஒன்று ஐரோப்பாவில் தீவிரமாக பரவி வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்லோத் ஃபீவர் என பரவலாக அறியப்படும் இந்த விசித்திர நோய் தொற்று தொடர்பில் நிபுணர்கள் தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மூட்டு விரைப்பு, குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் காணப்படலாம் என குறிப்பிட்டுள்ளனர். கியூபா மற்றும் பிரேசில் நாடுகளில் முதல் முறையாக அடையாளம் காணப்பட்ட இந்த காய்ச்சலானது தற்போது தடுக்க முடியாத வகையில் பரவி வருவதாக குறிப்பிடப்படுகிறது.
உக்ரைன் அதிகாரிகளால் போர்க்கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள ராணுவ வீரர்கள். ரஷ்யாவுடன் இணைந்து போரிட்ட ஐந்து இலங்கை ராணுவ வீரர்கள் உக்ரைன் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு போர்க்கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ராணுவங்களுடன் இணைந்து போரிடுவது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான செய்திகளை அடுத்து உக்ரைனுடன் அங்கீகாரம் பெற்ற துருக்கியில் உள்ள இலங்கை தூதரகம் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. ஐந்து இலங்கையர்கள் போர் கைதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் உக்ரைனிய படைகளுடன் போரிட்ட மூன்று இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் உக்ரைன் அதிகாரிகள் சனிக்கிழமை இலங்கை தூதரகத்திற்கு தெரிவித்தனர். தீவிரமாக பரவும் கிரேக்க காட்டுத்தீ, நகரங்கள் மற்றும் மருத்துவமனைகளிலிருந்து மக்கள் வெளியேற்றம். கோடை வெப்பம் மற்றும் பலத்த காற்று வீசுவதன் மூலம் வேகமாக நகரும் காட்டுத்தீ ஏதென்ஸின் விளிம்பில் பரவியது. மரங்கள், வீடுகள் மற்றும் கார்களை எரித்து இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நகரங்கள் மற்றும் கிராமங்களை வெளியேற்றுவதை கட்டாயப்படுத்துகிறது என கிரேக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். தன்னார்வலர்கள் நூற்று தொன்னூறு தீயணைப்பு இயந்திரங்கள் மற்றும் முப்பத்து மூன்று வாட்டர் பம்பிகள் விமானங்களின் ஆதரவுடன் கிட்டத்தட்ட எழுநூறு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். போர் அச்சுறுத்தல். பெய்ரூட் மற்றும் டெல் அவிவ் நகருக்கான விமானங்களின் இடைநிறுத்தத்தை நீட்டிக்கும் சுவிஸ். சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனங்கள் இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவ் மற்றும் லெபனானில் உள்ள பெய்ரூட் ஆகிய இடங்களுக்கு செல்லும் மற்றும் வரும் விமானங்களின் இடைநிறுத்தத்தை ஆகஸ்ட் இருபத்தோராம் திகதி வரை நீட்டித்துள்ளனர். ஈரான், ஈராக் மற்றும் இஸ்ரேல் மீதான வான்வெளியும் அந்த திகதி வரை பயன்படுத்தப்படாது என்று சுவிஸ் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கின் நிலைமையை உன்னிப்பாக ஆராய்ந்ததை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட விமானங்களின் இடைநிறுத்தத்தை நீட்டிக்க சுவிஸ் முடிவு செய்துள்ளது. கடந்த புதன்கிழமை சுவிஸ் இந்த கட்டுப்பாடுகளை ஆகஸ்ட் பதிமூன்று வரை நீட்டிப்பதாக அறிவித்தது. ஐரிஸ் பிரதம மந்திரிக்கு எதிராக உயிர் அச்சுறுத்தல், ஒருவர் கைது. ஐரிஸ் பிரதம மந்திரி டாயோ சிச்சுக்கு எதிராக இணையம் மூலம் மிரட்டல் விடுத்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐரிஸ் போலீசார் ஞாயிற்றுக்கிழமை காலை அந்த நபரை கைது செய்தனர். அவர் தற்போது வடமேற்கு பிராந்தியத்தில் உள்ள கார்டா நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கடந்த மூன்று மாதங்களில் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து பல கார்டா விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த மூன்று மாதங்களில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஜெர்மன் தலைநகரில் பூமிக்கடியில் உருவாக்கப்பட்ட ராட்சத பள்ளங்கள். ஜெர்மன் தலைநகர் பெர்லின் வறட்சியான ஒரு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் கோடை வந்துவிட்டாலே பெர்லினில் தண்ணீர் பிரச்சினை பெரிதும் பேசப்படும் பிரச்சனையாக மாறுகிறது. ஆகவே தண்ணீர் பிரச்சனையை சமாளிப்பதற்காக பெரிய பெரிய பள்ளங்கள் தோண்டி பூமிக்கடியில் தண்ணீரை சேகரிப்பதற்காக அதிகாரிகள் திட்டமிட்டு வருகிறார்கள். அந்த பெரிய பள்ளங்களில் மழை நீரை சேகரித்து அந்த நீரை சுத்திகரிப்பு செய்து நிலையத்துக்கு அனுப்பி பயன்பாட்டுக்கு உகந்த நீராக மாற்றுவதுதான் இந்த திட்டம். அவ்வகையில் இதுவரை ஒன்பது சேமிப்பகங்கள் உருவாக்கப்பட்டுவிட்டன.